வானமே கூரையாகக் கொண்டு அமர்ந்து தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு வேண்டும் வரம் அருளி திருச்சி உறையூரில் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறாள் அருள்மிகு வெக்காளியம்மன். முற்காலச் சோழர்களின் தலைநகரமாக விளங்கியது உறையூர். உறந்தை, வாரணம், கோழி, முக்கீசுவரம், வாசபுரி என பல்வேறு பெயர்களைக் கொண்ட உறையூரின் காவல் தெய்வமாக காட்சியளிக்கிறாள் வெக்காளியம்மன். தனக்குச் செய்யும் குறைகளைக் கூட தாங்கிக் கொள்ளும் இறைவன் அடியார்க்குச் செய்கின்ற இடர்களை தாங்குவதில்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் மேற்கு முகமாக உறையூர் பக்கம் தன் பார்வையை தாயுமானவர் திருப்ப மண்மாறி பொழியத் தொடங்கியது. மண் மூடியதால் தங்களைக் காக்க எல்லை தெய்வமாக அமைந்த வெக்காளியம்மனிடம் மக்கள் சரணடைந்தனர். அன்னை இறைவனை வேண்டினாள். மண்மாறி நின்றது. ஆனாலும் மக்கள் வீடிழந்தனர். வெட்ட வெளியே தங்குமிடமானது. மக்கள் துயர்கண்ட வெக்காளியம்மன், உங்கள் அனைவருக்கும் வீடு கிடைக்கும் வரை நானும் உங்களைப் போல வெட்டவெளியிலேயே இருக்கிறேன் என்று அருளியதாக வரலாறு கூறுகிறது. இன்றைக்கும் பலர் வெட்ட வெளியே வீடாகக் கொண்டிருப்பதாலோ என்னவோ, வெக்காளியம்மனின் உறுதிமொழி நிறைவேறாத நிலையில் இன்றைக்கும் வானமே கூரையாய்க் கொண்டு அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறாள்.